Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த சிறப்பான வெள்ளிக்கிழமையில தான் மகா சிவராத்திரியும் பிரதோஷமும் வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் இரவு விடிய முழுக்க முழுக்க சிவன் கோவில்களில் சிவனுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இந்த ஒரு ராத்திரியில தான் விடிய விடிய கண்முழித்து சிவனை வழிபாடு வந்து செய்யணும். இந்த மாசி சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் பிரதோஷத்தோடு சேர்ந்து வருது. பிரதோஷமும் சிவபெருமானுக்குரிய நாளுங்க. பிரதோஷம் வேற வர்றதுனால பிரதோஷத்துலேருந்து சிவராத்திரி ஸ்டார்ட் ஆகிறது ரொம்ப சிறப்பான விசேஷமாக சொல்லப்படுது. இந்த விசேஷமான நாளை முன்னிட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஒரு ராத்திரியாக சொல்லப்படுது. அதனால் இந்த சிவராத்திரியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கட்டாயம் நம்ம வாழ்க்கை விதி மாறுவதற்கு வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று பொருட்களை வைத்து இப்படி அன்றைய நாள் நாம் செய்தால் போதும். பிறகு நீங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணம் வேணான்னு யாரும் சொல்ல மாட்டோம். ஆனால் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த மூன்று பொருட்கள் வைத்து இப்படி மகா சிவராத்திரியில் செய்து பாருங்க. வாங்க, மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எந்த மூன்று பொருட்களை வைத்து என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்று வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் இந்த மூன்று பொருட்கள் தான். வாங்கின இந்த மூன்று பொருட்கள் வைத்து இப்படி அன்றைய நாள் செய்தால் போதும். பிறகு நீங்கள் வேண்டாம் வேண்டும் என்று சொன்னாலும் உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு சிவபெருமானுடைய அருள் முழுசாக கிடைக்கும். கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அதற்காக பல வழிகளில் முயற்சி நாம் செய்துட்டு இருக்கிறவங்க இருப்போம்.
வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்லேயோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ பணம் சேர்வதற்காக பல பரிகாரங்களை செய்துட்டு தான் இருக்கோம். இன்றளவும் செய்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் செய்ததற்கு பலன் பார்க்கும்போது கிடைக்காமையே இருக்குது. சில பேருக்கு சில பரிகாரங்கள் பலன் அளிக்கும், சில பேருக்கு எந்த பரிகாரங்கள் செய்தாலும் பலன் கொடுக்காது. அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய தசபுத்தி, அவங்க பிறந்த அந்த நேரம்தான். ஸோ பணம் நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்குவதற்கும் நிரந்தரமாக கோடீஸ்வரர் ஆவதற்கும் சில பரிகாரங்கள் செய்து பார்க்கலாம். அதுவும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்து பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான ராத்திரியில் சிவனுடைய அருளை பெறுவதற்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்யலாம். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த தாள்களை வந்து உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். எப்பயுமே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் செய்து பலனடைஞ்சிருப்பாங்க. அவங்க பலனடைஞ்சதோட அடிப்படையில் தான் சொல்லி வைத்திருப்பாங்க. அதை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருப்போம். அப்படி ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான பரிகாரங்களை வந்து ஒரு சிலர்லாம் வந்து நல்லா தெரிஞ்சு நல்லா பண்ணும்போது அவங்கள பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட விதி வந்து மாறும். பணம் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்குவதற்கு, நிரந்தரமாக கோடீஸ்வரர் ஆவதற்கு இந்த மகா சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சில பரிகாரங்களை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் விதி வந்து உங்களுக்கு ஏற்றாற் போல மாறும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த பரிகாரம் நாம் செய்தால் பலன் கிடைக்காது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு முதல்ல முதலீடாக நம்பிக்கை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, மகா சிவராத்திரி அன்று வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றியும் அதை வாங்குறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று சிவன் வழிபாட்டிற்கு கண்டிப்பாக நீங்கள் இணைந்து கொள்ளுங்க. வீட்லேயோ கோவில்லையோ சிவ வழிபாட்டில் இணைந்து கொள்ளாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சிவ வழிபாட்டில் இணைந்து கொள்ளணும். மகா சிவராத்திரி அன்று வில்வ இலையை வாங்கி அதை வைத்து பூஜை வந்து சிவபெருமானுக்கு செய்யணும். சிவன் படத்திற்கு அர்ச்சனை செய்த விபூதியை வாங்கி அதை சிவனுக்கு வைத்து அலங்காரம் செய்யணும். அதாவது சிவபெருமான இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு வந்து அன்றைய நாள் செய்யணும். அடுத்ததாக விரலி மஞ்சள் வீட்டிற்கு வாங்கி வரணும். அதை வாங்கி வந்து சிவபெருமானுடைய பேரை சொல்லி வீட்டில் பூஜை அறையில் வைக்கணும். அப்படி வைத்தா வீட்டில் சண்டைகள் வந்து இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்தால் உங்கள் வீட்டில் பணம் வந்து சேரும். அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பொருட்களை மட்டும் வாங்காமல் இருக்காதீங்க. வில்வ இலையை வாங்கி அதை பூஜை செய்யணும். சிவன் படத்திற்கு விபூதியை வாங்கி அர்ச்சனை செய்து அதை வைத்து சிவனுக்கு அலங்காரம் செய்யணும். அதுக்கப்புறம் விரலி மஞ்சளை வாங்கணும். இது மூன்று தான் சிவராத்திரி அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். இதை மூன்றும் வாங்கி சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். இதை மூன்றையும் வாங்கி சிவபெருமானை வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் நமக்கு நீங்கும். அதே போல் மகா சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்கள் வாங்கி நாம் இந்த மாதிரி வைக்கும்போது பணம் சேர்ந்து கொண்டே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்து கொண்டே இருக்குங்க. காரணம் என்னென்னா, விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை நாம் வாங்குகிறோம். வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் மஞ்சளை வாங்கி வீட்டில் நிறைந்து வைக்கும்போது அந்த மஞ்சள் மூலிமா மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாங்க. எங்கெல்லாம் மஞ்சள் விரலி மஞ்சள் இருக்கோ அங்கெல்லாம் லக்ஷ்மி தேவி ரொம்ப பிடித்து இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மி இருக்கும்போது பணம் கொட்டாமையாக இருக்கும், கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும். அதனால் விரலி மஞ்சள் அன்றைய நாள் வாங்கிறதுனால பணம் இந்த வகையில் சேரும். அதுக்கப்புறம் விபூதி. விபூதியை பார்க்கும்போது அது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இதாக தான் தெரியும். ஆனால் அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இதை வந்து சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நிறம் வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய பொருளை வாங்கி நாம் சிவபெருமானுக்கே நாம் இது பண்ணும்போது சிவபெருமானுடைய உடல் முழுக்க அவர் குளிர்ச்சி அடைவார். அப்போ அவர் குளிர்ச்சி அடையும் போது வேண்டிய வரத்தை கேட்க செய்வார். அப்படி வேண்டிய வரத்தை கேட்க செய்யும்போது நமக்கு செல்வம் வேணும்னு கேட்கும்போது அவர் செல்வத்தை வந்து கொடுத்துருவார். அதனால தான் வந்து இந்த நாளன்னைக்கு விபூதியை வாங்கி வைத்து அலங்காரம் செய்கிறதுனால பணம் இந்த மாதிரி பெருகும் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வில்வம் இருக்கிறதுலே ஹைலைட்டான ஒரு பொருள்னா அது வில்வம் தான். சிவபெருமானுக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாதுன்னா அது வில்வம் மட்டும்தான். அப்பேற்பட்ட வில்வத்தை வாங்கி சிவபெருமான உச்சி முதல் பாதம் வர குளிர செய்துட்டா அந்த வில்வ இலையில இருக்கக்கூடிய அந்த இதன் மூலிமா நமக்கு நிறைய பாசிட்டிவ் வைப் உருவாகும். அந்த பாசிட்டிவ் வைப் உருவாகிறதுனால நாம் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அதுக்கப்புறம் எல்லா வேலைகளாலும் நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண மழை உண்டு. ஸோ இதனால தான் இந்த நாளன்னைக்கு இந்த மூன்று பொருட்கள் வாங்குறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. நிறைய பொருட்கள் இருக்குது, இருந்தாலும் பர்டிகுலராக இந்த மூன்று பொருட்கள் ரொம்ப முக்கியமானது என்று சொல்லப்படுது. ஸோ அப்படி சொல்லப்படக்கூடிய இந்த பொருட்களை நாளைய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கிறதுக்கு மறந்துடாதீங்க.
நாளைய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கி நான் சொன்னது போல் நீங்கள் பயன்படுத்தினாவே மகா சிவராத்திரியுடைய அருள் பரிபூர்ணமாக கெடுத்து பணம் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் உங்களுக்கு கொட்ட ஆரம்பிக்கும். இந்த நாளன்னைக்கு இன்னும் என்னென்ன வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் நிறைய வீடியோ வந்து போடுறேன். ஸோ எல்லா வீடியோக்களையுமே தெரிந்து கொள்ள ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளும் அன்றைய நாள் வாங்க வேண்டிய இந்த மூன்று பொருட்களை பற்றியும் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பொருட்களெல்லாம் வாங்கி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.